திருச்சிற்றம்பலம். சிவதருமோத்தரத்தில் குறிப்பிடப்படும் பல விசிட்ட காரண இயல். தருமையாதீன புலவர் மகாவித்வான் திரு ச. தண்டபாணி தேசிகர் அவர்கள். நிலமும் பருவமும் கூடினால் அல்லது வித்து முளையாது விளையாது. அதுபோல நாம் செய்யும் சிவ வேள்விகளும் செய்யப்படுகின்ற இட விசேஷத்தாலும் கால விசேஷத்தாலும் மிகுந்த பலனை கொடுக்கக்கூடும். ஆகவே அத்தகைய இடம் காலங்களின் சிறப்பினை முருகப்பெருமான் அகஸ்திய முனிவருக்கு அறிவித்து அருளுகின்றார். அகஸ்தியரே, இங்கே வாரும். எவன் தனக்கு தோற்றக்கேடுகள் இல்லாதவனோ, எவன் இயங்குவ நிற்பவாக எவற்றினும் உள்ளும் புறமும் பிரிப்பின்றி கலந்து நிற்கின்றானோ, எவன் தன்னை விரும்பும் அடியவர்களை மறக்காமல் எக்காலும் அருள் வழங்கிக் கொண்டே இருக்கின்றானோ அத்தகைய பரசிவத்தின் திருவடிகளை தியானித்து உனக்கு தலச்சிறப்பையும் காலச்சிறப்பையும் உபதேசிக்கின்றோம். அதனை கூர்ந்து கேட்பாயாக. நாம் கொடுக்கும் பொருள் குன்றி மணியைப் போல் குறைந்ததாக இருக்கலாம். அது காஷி முதலான புண்ணிய தலங்களிலே, கிரகணம் முதலான புண்ணிய காலங்களிலே ஆதரவோடும் அன்போடும் சத்பாத்திரமான மனிதனுக்கு அளிக்கப்படுமானால் மலை போல வளர்ந்து பேரின்பத்தை விளைவிக்கும். இது சத்தியம். தான் சிறிதாயினும் தக்காரின் கைப்பட்டக்கால் வான்சிறிதாப் போர்த்துவிடும் என்று அறநூல் அறிவிக்கின்றது. பொருள் சிறிது ஆயினும் சிவஞானிகளுக்கு கொடுக்கப்படுமானால் அது சிவலோகத்தை தரும். அங்கு பலவிதமான போக போக்கியங்களை அனுபவிக்கச் செய்யும். பேரொளி காலத்தில் மலத்தை போக்கி சிவத்தை தரிசிக்க உதவும். அலையற்ற கடல் போல நிலையுற்று ஆனந்த அனுபவத்தில் திளைக்கச் செய்யும். சிவயோகிக்கு கொடுத்தால் ஓரூழி காலம் வளரும். சிவஞானிக்கு கொடுத்தால் மகா பிரளய காலம் அளவும் பேரின்பத்தை வழங்கும். வேண்டிய வேண்டியாங்கு போகங்களை கொடுக்கும். தானம் செய்தாலும் தீயோம்பலும் ஆகிய இவைகள் எல்லாவற்றிலும் சிவாலயங்கள் உண்டாக்குதலும் எக்காலமும் எக்கணமும் அன்போடு இறைவனை அர்ச்சித்தலும் ஆகிய சிவபுண்ணியம் சிறந்தது. சிவபுண்ணியம் செய்த பேர்க்கு எல்லா வகையான போகமும் எளிதில் கிடைக்கும். தானம் ஏற்கின்றவன் சத்பாத்திரமானால் கொடுக்கின்றவன் பாவக்கடலில் அழுந்துபவனாயிருப்பினும் அவனை ஞானமாகிய கையை கொடுத்து தூக்கி சிவலோகமாகிய கரையில் சேர்ப்பிப்பான். ஆழமான நீரில் வீழ்ந்து அமிழ்ந்தின கல்லை கரை சேர்க்க மரத்தெப்பம் பயன்படுமேயன்றி கல் ஒருபோதும் பயன்படாது. அதுபோல பாவக்கடலில் தோன்றுகின்ற சுழிகளாகின்ற பிறப்பு இறப்புகளில் அகப்பட்டு தவிக்கும் ஆன்மாக்களை சத்பாத்திரமாகிய ஞானிகள்தாம் கரையேற்ற முடியும். அசத்பாத்திரமானவர்களால் ஒருபோதும் முடியாது. பாத்திரம் என்ற சொல்லுக்கு பாவத்திலிருந்து காப்பாற்றுபவன் என்று பொருள். பாவத்திலிருந்து கரையேற்றி சிவனடித்தாமரையில் சேர்ப்பிப்பவன் என்பது கருத்து பொருள். நாலு வேதங்களையும் இடையறாது ஓதிய கோடி பிராமணர்களுக்கு அறுசுவை உண்டி அளிப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு புண்ணியம் தருவதாம் ஒரு சிவயோகிக்கு அன்னமளிப்பது. சிவஞானிகளுக்கு ஒரு பிடி அன்னமாவது பிச்சையிட்டவர்கள் எல்லா குற்றமும் நீங்கப் பெற்று ஆணவ மலமும் வலிமை குன்ற பேரின்பத்தை அடைவார்கள். தருமையாதீன திங்கள் இதழான ஞானசம்பந்தம் என்பதிலிருந்து திருச்சிற்றம்பலம்.